சுகர் பேஷண்ட்ஸ்க்கு எதனால பாத எரிச்சல் வருது?
ஆக்சுவலாக வந்து சுகர் பேஷண்ட்ஸ் ரொம்ப நாளாக அவங்களுடைய சர்க்கரையோட அளவு கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னா அவங்களுடைய நரம்புகள் பாதிப்படைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அவங்களுடைய கால் பாதத்தில் இருக்கிற நரம்புகள் பாதிப்படைஞ்சு அவங்களுக்கு கால் எரிச்சல் ஏற்படும். அதாவது இந்த நரம்பு பாதிப்பினுடைய வெளிப்பாடு தான் இந்த பாத எரிச்சல். இதை எப்படி சார் சரி பண்ணணும்னா, இதை வந்து ரெண்டு விதமா சரி பண்ணணும். அதாவது அவங்க சர்க்கரையை டெஸ்ட் பண்ணி அவங்க சர்க்கரையை முதல்ல கட்டுக்குள்ள கொண்டு வரணும். ப்ளஸ் வந்து இந்த நரம்புகளை வந்து சரி செய்யற, அதாவது நரம்புகளை ஸ்ட்ரென்தன் பண்ற மாத்திரைகள் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த நரம்பு ஸ்ட்ரென்தன் பண்ற மாத்திரைகள் கொடுக்கும் போது சில பேருக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி மயக்கம் வர்ற மாதிரி இருக்கலாம். அது படிப்படியா அது மாத்திரைகள் போட போது சரியாயிடும். அண்ட் இந்த பாத எரிச்சல் உடனடியா சரியாயிடுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். Because நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ அவங்க சுகரையும் கண்ட்ரோல் பண்ணணும் அண்ட் நரம்பு ஸ்ட்ரென்தன் பண்ற மாத்திரையும் போட்டாங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து அவங்க வெளியில வரலாம்.